அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய தலைப்பு மனைவியின் மார்பகங்களை சுவைக்கலாமா, அவற்றிலிருந்து பால் குடிக்கலாமா? மார்பகங்களை சுவைத்தல் போன்ற காரியங்களுக்கு எவ்வித தடையும் இல்லை. பால் இருப்பின் அது குழந்தைக்குரிய உணவு என்பதால் அதை தவிர்த்து கொள்ளலாம் என்று தான் கூற முடியுமே தவிர ஹராம் என்று கூறவிட முடியாது. பால் குடித்து விட்டால் உறவு மாறிவிடும், குழந்தை தாய் உறவு என்றாகிவிடும் என்று சிலர் கூறுவர். இது தவறு என்பதை இந்த ஹதீஸ் மூலம் நாம் அறியலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பால்குடி பருவத்தில் இரைப்பையை சென்றடையும் விதமாக பாலூட்டுதல் தவிர மற்றவை திருமண உறவை ஹராமாக்காது. இது பால்குடி மறக்கடிக்கப்படுவதற்கு முன்னர் நிகழ வேண்டும். அறிவிப்பர் உம் உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, திர்மிதியில் பதிவான ஹதீஸ். மேலும் அல் குர்ஆனில் இந்த வசனம் இதற்கு சான்று. தலாக் சொல்லப்பட்ட மனைவியர் தம் குழந்தைகளுக்கு பூர்த்தியாக பாலூட்ட வேண்டும் என்று தந்தை விரும்பினால் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நிரப்பமாக 2 ஆண்டுகள் பாலூட்டுதல் வேண்டும். பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஷரியத்தின் முறைப்படி உணவும் உடையும் கொடுத்து வருவது குழந்தையின் தகப்பன் மீது கடமையாகும். எந்த ஓர் ஆத்மாவும் அதன் சக்திக்கு மேல் எதுவும் செய்ய நிர்பந்திக்கப்பட மாட்டாது. தாயை அவளுடைய குழந்தையின் காரணமாகவோ அல்லது தந்தை அவன் குழந்தையின் காரணமாகவோ துன்புறுத்தப்பட மாட்டாது. குழந்தையின் தந்தை இறந்துவிட்டால் அதை பராமரிப்பது வாரிசுகள் கடமையாகும். இன்னும் தாய் தந்தையர் இருவரும் பரஸ்பரம் இணங்கி ஆலோசித்து பாலூட்டலை நிறுத்த விரும்பினால் அது அவர்கள் இருவர் மீதும் குற்றமாகாது. தவிர ஒரு செவிலித்தாயை கொண்டு உங்கள் குழந்தைகளுக்கு பாலூட்ட விரும்பினால் அதிலும் உங்களுக்கு ஒரு குற்றமும் இல்லை. ஆனால் குழந்தையின் தாய்க்கு உங்களிடமிருந்து சேர வேண்டியதை முறைப்படி செலுத்திவிட வேண்டும். அல்லாஹுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். நிச்சயம் அல்லாஹ் நீங்கள் செய்வதை பார்ப்பவனாக இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். குர்ஆன். மற்றும் நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் இருவருக்கும் நலம் செய்ய வேண்டியது பற்றி வசியத்து செய்து போதித்தோம். அவனுடைய தாய் பலகீனத்திலும் பலகீனமாக கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனை சுமந்தாள். இன்னும் அவனுக்கு பால் கூடி மறந்ததில் 2 வருடங்கள் ஆகின்றன. ஆகவே நீ எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. என்னிடமே உன்னுடைய மீறுதல் இருக்கின்றது. குர்ஆனில் வந்துள்ளது. இந்த 2 வசனங்கள் படி பால்குடி வயது என்பது அதிகபட்சம் 2 வருடங்கள் என்பது விளங்குகின்றது. எனவே அந்த வயதுக்கு மேலுள்ள ஒருவன் தன் மனைவிடம் பால் குடித்து விட்டால் மகனாகி விடுவான் என்று சொல்வது தவறு. எனவே கணவன் தனது மனைவியின் மார்பகங்களை சுவைக்கலாம். இதற்கு இஸ்லாத்தில் தடை இல்லை.
அடுத்த தலைப்பு, மலப்பாதையில் உடலுறவு செய்யலாமா என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். மலத்துவாரத்தில் உடலுறவு கொள்வதை பின்வரும் ஹதீஸ்கள் கடுமையாக கண்டிக்கின்றன. எனவே இது இஸ்லாத்தின் தடை செய்யப்பட்ட ஹராமான செயலாகும். யார் தன்னுடைய மனைவியின் மலத்துவாரத்தில் உடலுறவு கொள்கின்றானோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் அபு தாவூத்ல பதிவான ஹதீஸ். யார் ஆணிடமோ அல்லது பெண்ணிடமோ மலத்துவாரத்தில் உடலுறவு கொள்கிறானோ அவனை அல்லாஹ் மறுமையில் பார்க்க மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, திர்மிதியில பதிவான ஹதீஸ். இது போன்ற மேலும் பல ஆதாரங்களிலிருந்து ஒருவர் தம் மனைவியுடன் ஆசனவாய் மூலமாக உடலுறவு கொள்வதற்கு அனுமதி இல்லை என்பது தெளிவாகிறது. மட்டுமின்றி ஆசனவாய் உறவு தேவையற்ற வலி ஏற்படுத்துகிறது. மேலும் இன்றைய ஒழுக்கக்கெட்ட சமுதாயத்தில் பரவி உள்ள பல நோய்களில் ஒன்றாக இருக்கிறது. எனவே கணவன் தன் மனைவியின் ஆசனவாயில் புணர்வது விலக்கப்பட்ட பாவமான செயலாகும். எனினும் இயல்பு நிலையில் ஆசனவாயில் சுற்றுப்புறத்தையும் வெளிப்புறத்தையும் தொடுவதற்கு அனுமதி உண்டு. மேலும் அவளுடைய பிண்டத்திற்கு இடையில் அல்லது கச்சை பகுதியில் ஆண்குறியை வைத்து தேய்ப்பதற்கு கூட அனுமதி உண்டு. ஒரே நிபந்தனை, அவளின் ஆசனவாயில் புணரக்கூடாது. மேலும் பின்பாகங்களில் அசுத்தமாக இருக்கக்கூடாது. கணவன் தன் மனைவி உடலில் எந்த பகுதியை வேண்டுமானாலும் தொட்டு பிடித்து பிசைந்து நீவ அனுமதி உண்டு. இதில் ஆசனவாயின் புறப்பகுதியும் அடங்கும். அவர் ஆசனவாயில் புணர்வதை உறுதியாக தவிர்க்க இயன்றாலே இதற்கு அனுமதி உண்டு. இல்லாவிட்டால் அவர் அந்த பகுதியிலிருந்து முற்றிலும் தவிர்ந்திருப்பது அவசியம். மேலான அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இன்ஷா அல்லாஹ். அதன்படி தவிர்ந்து எது நல்லதோ அதன்படி அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள்புரிவானாக இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் கட்டாயம் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக லைக் பண்ணுங்கள், சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த தலைப்பு நோன்பின் இரவில் உடல் கொள்ளாமா என்ற தலைப்பின் இன்னும் பல தலைப்புகளில் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.